ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களை தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஆண்டில் தமிழ் மாதத்தில் கார்த்திகை மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த கார்த்திகை மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. கார்த்திகை மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி நெக்ஸ்ட் தமிழ் மாதம் மார்கழி மாதமானது ஸ்டார்ட் ஆக இருக்குது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய மார்கழி மாதத்தில் கிரகங்களுடைய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்படுது. அப்படி குறிப்பிடப்படக்கூடிய பலனை அந்தந்த ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயன்பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மார்கழி மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் மார்கழியில் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் அதிர்ஷ்ட பலனும், கிரகநிலைகள் உங்களுக்கு பாதகமாக இருந்தால் ஆபத்து பலனும் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதை இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதனால் விருச்சக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக ரொம்பவே சிறப்பான மாதம் மார்கழி மாதம் என்பது குறிப்பிடப்படுது. அதனால் இந்த மார்கழி மாதம் ஆன்மீக ரீதியாக உங்கள் ராசிக்காரங்க சில பரிகாரங்கள் நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் தலையெழுத்து மாறும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ உங்கள் தலையெழுத்து மாற என்ன பரிகாரம் செய்யணுங்கிறதும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ முதல்ல உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டு அப்படிங்கிற அந்த ஒரு இதுக்கேற்ப விருச்சக ராசிக்கு நிறைய ஜாக்பாட் வந்து மார்கழி மாதம் அடிக்க போகுது. உண்மையாலுமே அந்த அளவுக்கு ஜாக்பாட் அடிக்குமா அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு பயன் பெறுங்க. சரி, மார்கழி மாத பலன்களை பார்க்கலாமா? வாங்க. மாதங்களில் சிறந்தது மார்கழி என்று ஒரு இது இருக்குது. அந்த மார்கழி மாதம் நிறையவே சிறப்பு மிக்க ஆன்மீக சம்மந்தப்பட்ட நாட்களும் ஜோதிட சம்மந்தப்பட்ட நாட்களும் வரும். அதனாலேயே மார்கழி சிறப்பு. அந்த மார்கழி மாதம் விரைவில் பிறக்க இருக்கு. 2025 வருடத்தின் இறுதியும் 2026வது வருடத்தின் தொடக்கமோ ஆகிய இரண்டையும் முக்கிய நிகழ்வுகளுமே மார்கழி மாதத்துல தான் நிகழ இருக்கு. ஸோ அதனாலேயே மார்கழி முக்கிய மாதமாகவும் தெய்வங்கள் மாதமாகவும் சொல்லப்படுது. ஆக்சுவலி ஆன்மீக ரீதியாக முக்கியத்துவம் பெற்றது மார்கழிங்கிறத இதனாலேயே புரிஞ்சுக்குங்க. இந்த மார்கழியில் நிறைய கிரகநிலைகளில் பல்வேறு மாற்றங்களும் சில முக்கிய நிகழ்வுகளும் நடைபெற இருக்கு. இது 12 ராசிக்காரங்களுக்குமே நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் பர்டிகுலராக விருச்சக ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய அந்த பலன்களை என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பலன்களை தெரிஞ்சு பயன் பெறுங்க.
இந்த வருடம் மார்கழி மாதம் 16/12/2025 அன்னைக்கு தொடங்கி 14/1/2026 வரைக்கும் இருக்குது. இந்த பர்டிகுலர் டைமில் குரு பகவான் மிதுன ராசியில் வக்ரகதியில் இருக்க போகிறார். அதுக்கப்புறம் கேது பகவான் சிம்ம ராசியில் இருப்பார். புதன் சுக்கிரன் விருச்சக ராசியிலையும் சூரியன் செவ்வாய் தனுசு ராசிலையும் இருக்க போகிறாங்க. அப்புறம் சனி வந்து ராகு கும்ப ராசியில் இருக்க போகிறாங்க. இந்த மாதிரி தான் கிரகங்கள் உங்களுக்கு அமைப்பு வந்து இந்த மார்கழியில் இருக்குது. கிரகநிலை மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் இருக்குது. 21/12/2025 அன்னைக்கு குரு பகவான் வகர நிலையில புனர்பூசம் 4ஆம் பாதத்திலிருந்து புனர்பூசம் 3ஆம் பாதத்திற்கு பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் 22/12/2025 அன்னைக்கு சுக்கிர பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே போல 25/12/2025 அன்னைக்கு புதன் பகவான் விருச்சகத்திலிருந்து தனுசுக்கு பயிற்சி ஆகிறாங்க. அப்புறம் 11/1/2026 அன்னைக்கு புதன் தனுசு ராசியிலிருந்து மகரத்துக்கும், செவ்வாய் பகவான் 14/1/2026 தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாங்க. இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் இருக்கு. கிரக அமைப்பு கிரக மாற்றங்கள் மட்டும் இந்த மாதத்துல சிறப்பு கிடையாது. இந்த மாதத்துல ஆன்மீக ரீதியாக சிறப்பு நிகழ்வுகளும் நிறைய இருக்கு. அதனால அதுவும் ரொம்ப சிறப்பு தான். 19/12/2025 அன்னைக்கு அனுமன் ஜெயந்தி, 20/12/2025 அன்னைக்கு அமாவாசை நிகழ்வு, அப்புறம் 30/12/2025 அன்னைக்கு வைகுண்ட ஏகாதேசி, அப்புறம் 3/1/2026 அன்னைக்கு ஆருத்ர பௌர்ணமி, அப்புறம் 14/1/2026 அன்னைக்கு போகி பண்டிகை. இந்த மாதிரி முக்கிய நிகழ்வுகளும் இருக்குது. அதற்கு அடுத்த நாள் சூரிய பகவான் மகர ராசிக்கு பயிற்சியாகிறார். பொதுவாக இதனாலேயே மார்கழி மாதம் முழுவதும் விசேஷம்தான். இந்த வருடம் இதெல்லாம் கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. இதனோட அடிப்படையில் விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. விருச்சிக ராசி மற்றும் லக்கணத்திற்கு இந்த மார்கழி மாதம் சிறப்பான பலன்கள் கிடைக்க போகிறது. கடந்த காலங்களில் தடைப்பட்ட காரியங்கள் அத்தனையுமே நிவர்த்தியாகி எல்லாவற்றிலுமே சத்தமே இல்லாமல் வெற்றி கிடைக்க போகிறது. புதன் பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில இருக்கிறார். பொதுவாக புதன் உங்களுடைய லக்னாதிபதியாக இருப்பார். இதனால் தொழில் வியாபாரத்தில் அதிக அளவு லாபமானது கொட்ட போகிறது. அது மட்டும் இல்லாமல் புதன் சுக்கிரன் இணைந்திருப்பதால் புத சுக்கிர யோகம் கிடைக்கிறது. இதனால இழுப்பறியாக இருந்த காரியங்கள் எல்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு வேகமாக நிறைவேறும். பணவரவு திருப்தியாக இருக்கும். பொருளாதார உயரும். புதன் பகவான் கல்விக்கு அதிபதி. அதனால் மாணவர்களுடைய கல்வியில முன்னேற்றம் ஏற்படும். கல்வித்துறையில பணியாற்றக்கூடிய உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை இந்த டைம் காண்பீங்க.
அதுக்கப்புறம் நீண்ட காலமாக திட்டமிட்ட விஷயங்களை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்புகள் உருவாகும். திடீரென பணவரவு, திடீர் அதிர்ஷ்டம் ஆகியவற்றால் திக்கு முக்காடுவீங்க. மனதில் இருந்த கவலைகள், சங்கடங்கள் விலகும். ராசிக்கு இரண்டாவது இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். தனஸ்தானத்துல செவ்வாய் சூரியன் இணைந்திருக்கிறது. இதுவும் அற்புதமான அமைப்பு. விளையாட்டு துறையில் இருப்பவர்களுக்கு பல்வேறு சாதனைகளை படைப்பதற்கு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். அரசு பணியில இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். உத்தியோகத்துல பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற அங்கீகாரம் கிடைக்கும். கடன் கடந்து யோகங்கள் உண்டாகும். வெளிநாடு செல்வதற்கான முயற்சியில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். பயணங்களால் கூட ஆதாயமானது ஏற்படும். மனதில் ஒரு வகையான மகிழ்ச்சியானது உண்டாகும். குலதெய்வ வழிபாடு செய்தீங்கன்னா கூடுதல் நன்மைகள் உங்களுக்கு உண்டாகும். அதனால் குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. ஸோ விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கக்கூடியது மார்கழி மாதத்தில் இதுதான். ஸோ மார்கழி மாத பலனை உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். இப்போ இதை தொடர்ந்து மார்கழி மாதம் செய்ய வேண்டிய பரிகாரம் சொல்ல போகிறேன். வீடு வளம் பெற மார்கழி மாத வழிபாடு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ மார்கழி மாத வழிபாடு பார்க்கலாம் வாங்க. தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு விசேஷங்களுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் பிரித்து வைத்திருக்கிறாங்க. அதில் சில மாதங்கள் வழிபாட்டிற்கென தனியாக ஒதுக்கி இருக்கிறாங்க. அதில் இந்த மார்கழியானது தனி சிறப்பு மிக்க மாதம். அதிலும் இந்த மார்கழி மாதமானது தேவர்களுக்கே வழிபாட்டுக்குரிய காலமாக பார்க்கப்படுது. அத்தகைய சிறப்பு மார்கழி மாதத்தில் இருக்குது. ஸோ இத்தகைய மாதத்தில் நாமும் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய குடும்பம் சுபிட்சமாக இருக்கும் என்பது நம்ம முன்னோருடைய ஒரு நம்பிக்கை. ஆகையால் நம்ம முன்னோர்கள் மார்கழி மாதத்தில் காலையிலிருந்து குளித்து முடித்து பூஜை செய்து இறைவனை வழிபட்டு வந்தார்கள். கோவில்களில் பஜனைகள் செய்வது, இறைவனை ஆராதனை செய்வது என முழுக்க முழுக்க வழிபாட்டிலே நேரத்தை செலவழித்து குடும்பத்தை வளமாக வாழ வழிவகுத்து கொண்டார்கள். அப்படியான இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு உங்களுடைய குடும்பத்தை நல்ல முறையில் வாழ வைக்கும். அது என்னங்கிறத ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இதை கண்டிப்பாக ஒரு பரிகாரமாக மார்கழி மாத வழிபாடாக செய்திடுங்க. நீங்கள் மார்கழி மாதம் முழுவதும் தவறாத பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு விளக்கேற்றணும். அதற்கு காலையில் எழுந்து குளித்து முடித்த பிறகு சாணம் கிடைத்தால் கரைத்து வாசலில் தெளிங்க. அது கிடைக்காத பட்சத்தில் கொஞ்சம் மஞ்சள் கலந்த தண்ணீரில் வாசலை தெளித்து சுத்தப்படுத்தி கொள்ளுங்க. அடுத்து பச்சரிசி மாவால் வாசலை கோலம் போட வேண்டும். இது மிக மிக முக்கியம். இந்த பச்சரிசி மாவில் போடுவது பலவேறு புண்ணியங்களை உங்கள் வாழ்க்கையில் சேர்க்கவே முடியாத அளவுக்கு கொடுக்கும்.
ஹரி ஹரி என்பது பெருமாளை சிவனையும் குறிக்கும். இந்த இருவரும் ஒன்று சேர்ந்து நம்ம இல்லத்திற்கு வர கட்டாயமாக அரிசி மாவால் கோலம் போட வேண்டும். அது மட்டுமின்றி இந்த அரிசியை உண்ணக்கூடிய எறும்புகள் நம்ம குடும்பம் என்றென்றைக்குமே தழைத்து வாழ இறைவனிடம் வேண்டிக் கொள்ளும். அடுத்து வீட்டு நிலைவாசலை 2 தீபம் ஏற்ற வேண்டும். இதற்கு 2 மண்ணாலான அகல் விளக்கை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் சுத்தமான பசுனை ஊற்றி தாமரத்தண்டு திரி பஞ்சுத்திரி இரண்டையும் ஒன்றாக திரித்து போடுங்க. அத்தோடு இந்த நெய்யில் அன்னாச்சி பூ சமையலுக்கு பயன்படுத்தியுள்ள 6 முத்துக்களை உடைய அன்னாச்சி பூ அதையே போட்டு தீபம் ஏற்றுங்க. இத்தோடு சந்தன வாசம் உள்ள ஊதுபத்திகள் வாசலில் பொருத்தி வைங்க. இதில் சேர்க்கக்கூடிய நெய், பஞ்சுத்திரி, தாமரத்தண்டு இவையெல்லாம் மகாலட்சுமி தாயார் அனுகிரகத்தை நமக்கு பெற்றுத்தரும். அதே போல் இதில் சேர்க்கக்கூடிய 6 மொட்டுக்களுடைய அன்னாச்சி 6 என்பது சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த எண். சந்தனமானது ராகுவிற்கு உகந்தது. இத்தனையும் சேர்த்து நாம் ஏற்றப்படக்கூடிய இந்த தீபம் மிகவும் விசேஷமாக கருதப்படுது. இவையெல்லாம் செய்த பின் நிலைவாசலில் தொட்டு வணங்கிய பிறகு உங்கள் வீட்டு பூஜையில் தீபம் ஏற்றி வைத்து எப்போது போல் உங்களுடைய பணிகளை தொடங்குங்க. மார்கழி மாதம் முழுவதும் இந்த ஒரு வழிபாட்டு முறையை தவறாத கடைபிடிக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க இல்லத்தில் அரியும் சிவனும் இணைந்து வருவதோடு மகாலட்சுமி தாயார், சுக்கிரன், ராகு என அனைத்து தெய்வங்களையும் நம்ம இல்லம் தேடி வர வைத்து நல்ல முறையில் நாம் வாழ அவர்களுடைய அருளை பெற முடியும். அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்திடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்யணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். நன்றி.